Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வீதி பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக இன்று வியாழக்கிழமை காலை 8:30 மணியளவில் வேம்படி சந்தியில் இருந்து யாழ் போதனா வைத்தியசாலை வீதியினூடாக காங்கேசத்துறை வீதி சந்தி வரை வீதி பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபவனி இடம்பெற்றது. வீதியில் காணப்படும் இடர்பாடுகளுடைய இடங்களை அடையாளம் காணல், வீதி பாதுகாப்பு மற்றும் வாகன நடைமுறைகளை பின்பற்றல் மற்றும் பரிசோதனைகளை மேற்கொள்ளல் போன்ற செயற்பாடுகள் நடைபெற்றன. குறித்த செயற்பாட்டை தொடர்ச்சியாக ஏனைய பகுதிகளில் நடாத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், யாழ் மாவட்ட பதில் செயலாளர், வடக்கு மாகாண மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர், மோட்டார் வாகன பரீட்சகர்கள், யாழ்ப்பாண பிரதேச செயலாளர், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர், போக்குவரத்து போலீசார், வைத்தியர்கள், மாநகர சபை ஆணையாளர் உள்ளிட்ட பல்வேறு துறைசார் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
முக்கிய நோக்கமாக போய் பார்த்தால் தெரியும், வீணாக தங்களுடைய உயிர்களை மாய்ப்பதோடு அங்கங்களை இழந்து எதிர்கால வாழ்க்கையை சூன்யமான சூழ்நிலையில் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. ஆகவே அத்தகைய இழப்புகளை நாங்கள் தவிர்ப்பது எங்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கின்றது. இந்த நடவடிக்கையின் ஊடாக யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை எங்கள் சமூக முகமாகவே இவ்வீதி போக்குவரத்து நடைபவனி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தலைமைக்கு நடைபெறுகின்ற இவ்வீதி போக்குவரத்து செயற்பாடானது எல்லா சமூக மத்தியிலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பது அவருடைய இலக்காக இருக்கிறது. குறிப்பாக வாகனங்களுக்கு மத்தியில் இத்தகைய ஒரு நடைபவனி மேற்கொள்ளப்படுகிறது. காரணம், இந்த
சுற்றி தான் பாக்கி போவோம்.
யாழ் மாநகர சபைக்கு உட்பட்டிருக்கின்ற இந்த வீதி பொது பாதுகாப்பு தொடர்பான இந்த பேரணியினுடைய ஆரம்ப நிலைகளில் இணைந்திருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர்கள் மற்றும் மாகாணத்தினுடைய செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மோட்டார் திணைக்களத்தினுடைய பிரிவு பொறுப்பாளர்கள் மற்றும் எங்களுடைய போதனா வைத்தியசாலையுடைய பணிப்பாளர்கள் உட்பட்ட வைத்தியர்கள், தாதி குழுவினர் அனைவருக்கும் இந்த வேளையிலே காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக இவ்வாறான அந்த பேரணி விழிப்புணர்வு என்பது கடந்த காலங்களிலேயும் பல்வேறு வகையிலே செயற்படுத்தப்பட்ட போதிலேயும் இந்த விபத்துக்கள் தொடர்பான உயிரிழப்புகள் மற்றும் அதனான பாதிப்புகள் வந்து நாளாந்தம் அதிகரித்து கொண்டு போகிற வகையில் மீளவும் ஒரு நினைவூட்டல் செயற்பாடாக இந்த செயற்பாட்டை தொடங்க வேண்டும் என்ற அந்த ஏற்பாட்டிலே இன்றைய இந்த விழா அல்ல இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதிலே நாங்கள் கூடிய அளவிலே அந்த ஆர்வத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு அந்த இது சம்பந்தம் இணைந்திருக்கிறவருடைய அந்த முக்கியமான பங்களிப்பு இவ்வாறான செயற்பாட்டுக்கு ஊடாக கூடிய அளவிலே குறிப்பாக போக்குவரத்து கண்காணி போலீசாருடைய ஒத்துழைப்போடு இந்த விபத்துக்கான முன்னெச்சரிக்கை வருமுன் காப்போம் என்ற வகையிலே இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கான ஏற்பாடுகளாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த வகையிலே குறிப்பாக எங்களுடைய ஊடக நண்பருடைய செயற்பாடுகள் எங்களுக்கு மிக்க உறுதுணையாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக மக்கள் தொடர்பாக அந்த விழிப்புணர்வும் மற்றும்படி சட்டத்தின் முன்னான ஏற்பாடுகளை இவ்வாறாக அதை செயற்படுவதற்கான ஒத்துழைப்பை குறிப்பாக ஒவ்வொரு பிரஜையும் அது சம்பந்தமான செயற்பாடோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்பதும் இந்த நிகழ்வுடைய அடிப்படையாக இருக்கிறது. மீண்டும் இதில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி, குறிப்பாக மாநகர சபை ஆணையாளர் உட்பட்ட பொறியியலாளர்கள் குழுவினருக்கும் எங்களுடைய மாவட்ட நிர்வாகம், பிரதேச நிர்வாகம் மற்றும் மாகாண நிர்வாகத்தோடு இருக்கின்ற அனைவருக்கும் இந்த செய்தி என்பது குறிப்பாக இந்த மாநகர சபையில் தொடங்குகின்ற பொழுது எங்களுக்கு இன்னும் குறிப்பாக சுற்றுலா மற்றும் இணைய போக்குவரத்து வசதிகள் மீளவும் ஆரம்பிக்கப்படுகின்ற போது இதனுடைய கொள்ளளவு இன்னும் மேலும் அதிகரிக்கின்ற பொழுது எங்களுக்கு இவ்வாறான அபாயத்துக்குரிய வாய்ப்புகள் கூடியதாக இருக்கின்ற போது இந்த காலகட்டத்திலே இதற்கான ஏற்பாடுகளை செய்வது ஒரு நல்ல செயற்பாடாக இருக்கும். அந்த வகையிலே இன்றைய இந்த நாள் ஒரு நல்ல தொடக்கமாக அமையும் என்ற எதிர்பார்ப்போடு மீண்டும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லி அமைகிறேன். நன்றி.
வீதி பாதுகாப்பு தொடர்பாக இன்று வடக்கு மாகாண சபையினுடைய ஏற்பாட்டிலே இந்த சிறப்பான ஆயத்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே தற்போது நாளாந்தம் பிரதம செயலாளர் குறிப்பிட்டது போல விபத்துக்களுடைய எண்ணிக்கையும் அதனுடைய தாக்கமும் அதிகரித்து வருவதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் இத்தகைய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலம் இன்று இந்த விழிப்புணர்விலே கலந்து கொள்ளுகின்றவர்களும் அதோடு இந்த விழிப்புணர்வு நடைபவனியிலே பார்க்கின்ற மக்களும் இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் எங்களுடைய மாவட்டத்திலே எதிர்காலத்திலே இந்த விபத்துக்கள் தொடர்பான ஒரு கரிசனையும் அக்கறையும் அவர்கள் கொண்டு தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நடைபவனியை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
வீதியானது மக்கள் எல்லோரும் பாவிக்கின்ற ஒரு பொதுவான போக்குவரத்து பாதை. ஆகவே அது பாதுகாப்பான பயணமாக இருக்க வேண்டும். அதில் வீதியில் நடப்பவர்களாக இருக்கலாம், அல்லது துவிச்சக்கர வண்டி அல்லது வாகனங்கள் அல்லது ஏனைய வசதிகளினூடாக பயணிப்பவர்கள் பாதுகாப்பாக அவர்கள் இடங்களை சென்றடைவதற்கு வீதிகள் மிக முக்கியமானது. ஆகவே அது சம்பந்தமான விழிப்புணர்வை பிரதம செயலாளர் தலைமையிலே இன்று நாங்கள் ஒரு நடை பவனியினூடாக வீதியை பாதுகாத்து பாதுகாப்பான வீதி பயணத்தை உறுதிப்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களை செயற்படுத்த இருக்கின்றோம். முதற்கட்டமாக இந்த விழிப்புணர்வு ஊடாக குறிப்பாக இலங்கையிலே ஒரு வருடத்தில் சுமார் 12,000 பேர் விபத்துகளிலே இறக்கின்றார்கள். அதிலும் 6,000 பேர் வீதி விபத்துகளில் மாத்திரம் இறப்பது மிகவும் கவலைக்குரியது. இந்த விபத்துகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு பொதுமக்களாகிய எல்லோரும் வீதி போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக வீதிகளை அதனுடைய அகற்றப்பட வேண்டும். பொருத்தமான அதாவது வேகத்தை கட்டுப்பாட்டோடு ஓட வேண்டும். வீதி அதாவது வீதி விதிவிலக்குகளை அதாவது வீதி போக்குவரத்து விதிகளை அனுசரித்து நடக்க வேண்டும். இவ்வாறு பலவற்றை செய்வதன் மூலமே நாங்கள் இந்த விபத்துக்களையும் ஏனையவற்றையும் தவிர்த்து கொள்ள முடியும். குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையில் நகரிலும் வடக்கிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஒவ்வொரு வருடம் வீதி விபத்துக்கு உள்ளாகி நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்து போகிறார்கள். ஆகவே எமது குழுவினரும் நாங்கள் இந்த நடைபாதையிலே இணைந்திருக்கின்றோம். இது இன்று ஒரு செயற்பாடு மாத்திரமில்லை, இது தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
சபை மற்றும் ஏனைய நிறுவனங்கள் இணைந்து இன்று நடைபெறும் வீதி விபத்துக்களை பாதுகாப்போம், வீதி விபத்துக்களை தடுத்து உயிர்களை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருள் இன்று நடைபெறும் இந்த வீதி பேரணியில வந்து நாங்கள் இந்த வீதியில் இருக்கிற வாகனங்கள் சம்பந்தமான சில விடயங்களை மோட்டார் வாகன பரிசோதகர்களும் போக்குவரத்து போலீசாரும் சேர்ந்து கண்காணிப்பார்கள். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒரு வாகனம் வந்து எப்படி இருக்க வேண்டும் என்று சட்டம் இருக்குது. ஆனால் அதற்கு மேலதிகமாக சில நாங்கள் டெக்கரேஷன்ஸ் மாதிரி சில விடயங்களை செய்திருக்கிறோம். அதுகள் வந்து எவ்வளவு பாதுகாப்புக்கு இடைஞ்சலாக இருக்கும் என்பதை போக்குவரத்து போலீசாருடன் இணைந்து மோட்டார் போக்குவரத்து அத்தியட்சகர்கள் வந்து மேற்கொள்வார்கள். அத்துடன் நடைபாதையில் ஏற்படும் இடைஞ்சல்கள் சம்பந்தமாக ஆணையாளருடன் இணைந்து அந்த மாநகர சபை ஆணையாளர் திணைக்கள உத்தியோகத்தர்கள் மேற்கொள்வார்கள். அத்துடன் இவ்வாறான நிகழ்வுகள் ஏற்கனவே பாடசாலை மட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பாடசாலை ஆரம்பிக்கும் நாளில் வந்து போன 24ஆம் தேதி 3 பாடசாலைகளும் முதற்கட்டமாக ஆரம்பித்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் பாடசாலைகளின் ஊடாக விடயங்களை எடுத்துச் செல்லும் போது மக்களுக்கு கூடிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என்ற ரீதியில் ஆரம்ப பாடசாலைகளில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக நகரின் மிக நெருக்கமான வீதியாக காணப்படும் இந்த வீதியில் முதற்கட்டமாக இந்த வீதி போக்குவரத்து நடவடிக்கை பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான விடயங்களின் ஊடாக தொடர்ச்சியாக வடமாகாணத்தில் செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது.
இந்த வீதி போக்குவரத்து விதத்தில் மக்களுக்கு என்னென்ன விழிப்புணர்வு நடவடிக்கை நீங்கள்?
வீதி ஒழுங்கு விதிகளை எவ்வாறு பேணுவது, அதனுடையாக நாங்கள் நடைபாதைகள் வியாபார நிலையங்களை அமைக்கும் போது மக்களுக்கு ஏற்படும் இடைப்பாடுகள், அதற்கு மேலதிகமாக வாகனங்களை எவ்வாறு பயணிக்க வேண்டும், அத்துடன் வாகனங்கள் எவ்வாறு சட்டப்படி இருக்க வேண்டும் என்ற விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதூடாகவும், அடுத்தது எங்களுக்கு தெரியும் கனரக வாகனங்கள் வந்து பலதும் பல நேரங்களிலும் செல்கின்றன. அதுக்கு பிற்பகுதியில் வந்து செல்லும் போது பல வீதி விபத்துக்களை நாங்கள் மோட்டார் சாரதிகளுடன் ஏற்படுவதை அவதானித்திருக்கிறோம். அந்த வகையில் அந்த கனரக வாகனங்களுக்கு பின்பக்கமாக ஒரு ரெட் லைட் ஸ்டிக்கர் ஒன்று ஒட்ட போகிறோம், ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் என்னென்னு சொன்னால் தூர இருக்கிறார்களுக்கும் அது தெரியக்கூடியதாக, மற்றும் ஓட்டோ சாரதிகள் ஏனைய வாகனங்களில் வந்து இருக்கிற விடயங்களை வந்து அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டி அவர்கள் ஊடாகவே சமுதாயத்தை திருத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் தனி மனிதரால் முடியாது, சமுதாயமாக தான் நாங்கள் மாற வேண்டும். இங்கு இறக்கும் ஒவ்வொரு உயிர்களும் எங்கட உயிர்கள் என்ற நோக்கில் நாங்கள் எங்கட உயிர்களை பாதுகாப்பதற்கு எவ்வாறு ஒவ்வொருத்தரும் முன்னின்று செயற்பட வேண்டும் என்றது மக்களூடாக மக்களுக்கு தெரியப்படுத்தும் நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு காணப்படுகிறது.
மீறும் பட்சத்தில் இந்த விஷயங்களை கடைப்பிடிக்காட்டி என்ன செய்யும்?
நாங்கள் உடனடியாக தண்டனை என்றதுக்கு இல்லை, மக்களுக்கு வந்து அறிவூட்ட வேண்டும். சில வேளை நாங்கள் தெரியாமல் செய்கிற மாதிரியும் இருக்கும், சில நேரங்களில் வந்து அதை நெக்லிஜென்ஸ் ஆகியும் இருக்கும். அந்த வகையில் தண்டனைக்கு அப்பால் ஒரு விடயங்களை தண்டனை வந்து தண்டனையை தீர்த்தோன்னா நாங்கள் அதை திருப்பி மறந்துடுவோம். ஆனால் மக்கள் விழிப்புணர்வோட தங்களோட மனதில் அதை படிக்க வைத்தோம் என்று சொன்னால் அது தொடர்ச்சியாக எங்களோட உயிர்களை நாங்கள் பாதுகாப்போம் என்ற நடைமுறையில் மக்கள் காணப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
අද දිනේ අපි මේ සියලු දෙනාම එකතු වෙලා බලාපොරොත්තු වෙන්නේ උතුරු පළාතේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ ඉතා විශාල විදිහට රියානතුරු සිද්ධ වෙලා මිනිස්සු මිය යනවා, ආබාධ තත්ත්වයට පත් වෙනවා. ඒ නිසා අපි සියලු දෙනා මේ රියදුරන් මගීන් දැනුවත් කිරීමක් කරලා මේ රියානතුරු අවම කර ගැනීමේ වැඩසටහනක් තමයි අද දිනේ මේ කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ. මම යාපනයේ කොට්ටාස රථවාහන ස්ථානාධිපති පොලිස් පරීක්ෂක ප්‍රියන්ත ඒකනායක.
வீதி போக்குவரத்து சம்பந்தமாக இன்றைய தினம் இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்தமைக்காக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் அவர்களுக்கும் அவருடைய சக உத்தியோகத்தர்களுக்கும் நான் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சார்பிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் சாரதி அனுமதி பத்திரம் வழங்குதல் மற்றும் வாகனங்களை பதிவு செய்தல் அது சம்பந்தமான நடவடிக்கைகளும், அதை விட தொழில்நுட்ப ரீதியாக வாகனங்களின் தரங்களை பரிசோதித்தல் அப்படியான நடவடிக்கைகள் எங்களுடைய திணைக்களத்தினூடாக மேற்கொள்ளப்படுகிறது. தனியே எங்களுடைய திணைக்களம் மட்டும் இதிலே ஈடுபடுவதன் மூலம் இதை நிறைவேற்ற முடியாது. சகல திணைக்களங்களும் இணைந்து இதை நிறைவேற்றுவதன் மூலமாகத்தான் இந்த ஒரு பாதுகாப்பான வீதி போக்குவரத்தினை நாங்கள் ஏற்படுத்த முடியும். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்தமைக்காக ஒழுங்கமைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த பாதுகாப்பான வீதி போக்குவரத்து என்ற விடயத்திலே எங்களுடைய சாரதி பயிற்சி பாடசாலைகளின் பங்கு முக்கியமானது. அவர்களும் இன்றைய நிகழ்விலே இணைந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கும் அந்த வகையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வீதி பாதுகாப்பு சம்பந்தமான நடவடிக்கையிலே சகலரும் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நான் உதவி ஆணையாளர் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம், யாழ் மாவட்டம்.
யாழ் போதனா வைத்தியசாலையிலே மீண்டும் தற்போதைய இந்த வெப்ப சூழ்நிலையிலே நோயாளர் எண்ணிக்கை அதிகரித்த காலகட்டத்திலே விபத்துக்களால் ஏற்படும் நோயாளர் எண்ணிக்கைக்கும் குறைவில்லாமல் இருக்கின்றது. இங்கே அநேகமான விபத்துக்கள் கவனக்குறைவானாலும் ஒரு அதனுடைய இந்த இளம் வயதிலே அதனுடைய தாக்கத்தை அறியாது மிக வேகமாக செல்வோன்ற முக்கியமான காரணங்களால் ஏற்படுகின்றன. இந்த விபத்துக்களை தடுக்கிறதுக்கான முயற்சிகள் நாங்கள் முன்னும் மேற்கொண்டிருந்தோம், மீண்டும் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றோம். வெறுமுன் காப்பதே சிறந்த என்ற பொருளின் கீழ் நாங்கள் மீண்டும் மக்களுக்கான தெளிவூட்டல் மட்டுமில்லை, சட்ட ரீதியான நடவடிக்கைகள், அதுக்கு மேலதிகமாக வாகனங்களை பரிசோதித்து அவரை அறிவித்தல் வழங்குதல் போன்ற நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். அதற்கான முன்னணி நிகழ்வு தான் இன்று ஆரம்பித்திருக்கின்றது. இது தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள் இடம்பெறும். இங்கே போலீசாரின் உதவியோடும் முக்கியமாக வாகன சாரதிகள் பயிற்றுவிப்பாளர் அதனுடைய லைசன்ஸை வழங்குபவருடைய உதவியோடு இந்த நிகழ்வினை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்க இருக்கின்றோம். மக்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஏனெனில் இதில் உடைய முக்கியமான நிகழ்வு நாங்கள் இன்றைய ஒரு நாளோடு முடிந்து விடாது. தொடர்ச்சியாக மக்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு தேவை. விழிப்புணர்வு தான் எங்களை எதிர்காலத்தில் முக்கியமாக இந்த வீதி விபத்தினால் உயிரை இழப்பது மட்டுமல்ல, அவயவங்களை இழந்து மூளை சிதைவடைந்து வாழ்க்கை பூராக கட்டிலிருந்து ஒரு சுமையாக மாறுகின்ற தன்மை நிறைய இப்பொழுது நடைபெறுகின்றது. ஆகவே மக்கள் இதை அறிந்து விழிப்புணர்வுடன் செயற்படுவதன் மூலம் நாங்கள் எங்களோட எதிர்கால சந்ததியையும் பாதுகாத்து விபத்துக்களை குறைத்து வளமான வாழ்வுக்கு வளம் பெறலாம். வீதி விபத்துக்கள் குறையும் பொழுது, போதனா வைத்தியசாலை அனுமதிக்கப்படுகின்ற நோயாளர் எண்ணிக்கை குறையும் பொழுது, ஏற்கனவே இருக்கிற நோயாளிகளுக்கு மிக சிறந்தமாக வேகமாகவும் சிகிச்சைகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். நோயாளர் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க எங்களுடைய வளப்பற்றாக்குறை காரணமாக சிகிச்சைகளை முன்னெடுப்பது சில பிரச்சனைகளை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆகவே வருமுன் காத்து இந்த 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 வாரத்திலே நாங்கள் ஏற்படுகின்ற நிகழ்வுகளில் பொதுமக்களையும் பங்களிக்குமாறு கேட்டு அவர்களுடைய விழிப்புணர்வுகளை நாங்கள் ஏற்படுத்துகின்ற இந்த பவனிகள் மற்றும் கருத்தரங்களில் கலந்து கொண்டு அதன் மூலம் அதை கிரகித்து தங்களுடைய குழந்தைகள், பெற்றோர், உற்றோர், உறவினர், நண்பர்களுக்கு அறிய தெரிந்த மூலம் நாங்கள் இந்த விபத்தினை குறைத்து தடுத்து கொள்ளலாம் என்று நான் நம்புகின்றேன். நன்றி.